வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து fruit fly trap, அதாவது இனக்கவர்ச்சி பொறி மூலமாக பழ ஈக்களை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம். இது மிகவும் அதிகமாக சேதப்படுத்தக்கூடியது. மாம்பழம், கொய்யா, பப்பாளி, பலாப்பழம், பேரிக்காய் போன்ற பழங்களை வந்து மிக அதிகமாக சேதப்படுத்தும். இதனால் வந்து மகசூல் வந்து பாதிக்கப்படும், தரமான காய் கிடைக்காது. இதுக்கு வந்து ஃப்ரூட் ஃப்ளையை வந்து ட்ராப்பை வந்து நம்மளே தயார் பண்ணிக்கலாம். அதுக்கான லூரை மட்டும் வாங்கிக்கலாம். பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த அதனுடைய லூருக்காக வாசத்துக்காக வந்து ஆண் ஈக்கள் வந்து அந்த ஹோல்ஸ் நோக்கி உள்ளே போக ஆரம்பிக்குது. உள்ளே போனவுடனே ஒரு 5 மினிட்ஸுக்குள்ளே அந்த பூச்சிலாம் இறந்து போயிடும். இப்படி பண்ணுறதுனால வந்து நம்ம வந்து பழ ஈக்களை வந்து எளிதாக அழிச்சிடலாம். இது மாதிரி பயன்படுத்தி நீங்களும் உங்களுடைய தோட்டத்தில் வந்து மகசூல் அதிகரிக்க இது வந்து fruit fly trap ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை பயன்படுத்தி மகசூல் அதிகப்படுத்துங்கள். தரமான காய்கள் நமக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.